ஓம் ஏகேன சக்கரம் அபரேண கரேண சங்கம் அந்யேன சிந்துதனயாம் அவலம்பிய திஷ்டன் வாமேதரேண வரதாபயபத்மசிஹ்னம் லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான பரமாத்மா தர்ம சம்ரக்ஷணம் பண்றதுக்கு, சாதுக்களை ரட்சிக்கிறதுக்கு, துஷ்ட நிகிரகம் பண்றதுக்கு பல அவதாரங்கள் பண்ணியிருக்கார். ராமராகவும் கிருஷ்ணராகவும் இப்படி பல அவதாரம். அதுல ரொம்ப உத்தமமான அவதாரம் அப்படின்னு சுகபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சுகர், வியாசருடைய புத்திரர் சுகபிரம்ம ரிஷி, அவர் ரொம்ப உத்தமமான அவதாரம் அப்படின்னு சொல்றது கிருஷ்ணாவதாரத்தை. தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்தை வர்ணிக்கிறார். அதை விட உத்தமமான அவதாரம் அப்படின்னு ஒன்ன சொல்றார், அதுதான் நரசிம்ஹாவதாரம். அத்தியுதம் ரூபமுத்வகன்னு அப்படிங்கிறார். ஸ்தம்பே சபாயாம் ந மிருகன் ந மானுஷம் அப்படிங்கிறார். ரொம்ப அத்தியுதமான ஒரு அவதாரம் நரசிம்ஹாவதாரம் அப்படின்னு பாகவதோத்தமானுடைய அபிப்பிராயம். பகவான் சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய பக்தனான பிரஹ்லாதனுடைய வாக்க சத்தியமாக பண்றதுக்கு, சாதுக்களை தர்மப்படி வாழக்கூடியவாளை ரக்ஷணம் பண்றதுக்கு, துஷ்டர்களை நிகிரகம் பண்றதுக்காக எடுத்ததான அவதாரம் நரசிம்ஹாவதாரம். ரொம்ப குறுகிய காலம்தான் இந்த அவதாரம். வருஷக்கணக்கில் பகவான் நரசிம்மஸ்வரூபத்தை எடுத்துட்டு அப்படியே துஷ்ட நிகிரகம் பண்றதுக்காக சஞ்சாரம் பண்ணலை. ரொம்ப குறுகிய காலத்துல அவதாரம் பண்ணி அப்படி பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணதான அவதாரம். சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் அப்படின்னு சத்தியத்தை ஸ்தாபனம் பண்றதுக்காகவே எடுத்ததான அவதாரம் நரசிம்ஹாவதாரம்.
சரீரத்துல கழுத்துக்கு மேல் பாகம் சிங்கமாகவும் கழுத்துக்கு கீழே மனுஷராகவும் இப்படி ரொம்ப இமேஜின் பண்ண முடியாததான ஒரு உருவம் நரசிம்ம உருவம் மூர்த்தி. இப்படி ரொம்ப அற்புதமாக அத்தியுதமாக பண்ணதான அவதாரம் நரசிம்ஹாவதாரம். இந்த நரசிம்மர் அப்படிங்கிறவர் ரொம்ப அனுகிரகமூர்த்தி. நரசிம்மரை உபாசனை பண்ணினா அவரை பிரார்த்தனை பண்ணா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா நல்ல தைரியம் வரும், நல்ல மேத பிரக்ஞ வித்ய படிப்பு நிறைய அறிவு நிறைய வரும், அபரிமிதமான தைரியம் பராக்கிரமம் இதெல்லாம் ஏற்படும். விசேஷமாக ரக்ஷணம், சத்ருக்கள் எப்பேற்பட்ட சத்ருக்களாக இருந்தாலும் சரி அவ கிட்ட இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவர்களுக்கு தண்டனையும் அவர்கள்கிட்டேருந்து நம்மளுக்கு ஏற்படக்கூடியதான பயங்கள்ல இருந்து நாம் விடுபடலாம். நம்மளுக்கு நிறைய தைரியம் கிடைக்கும். அந்த சத்ருக்களுக்கு அவளுக்கு வேண்டியதான ஒரு சக்திகள்லாம் சத்ருக்களுடைய சக்திகள்லாம் குறைஞ்சு சத்ருக்களை நாசம் பண்றதுக்கு வேண்டியதான அத்தனை பவரும் இவனுக்கு ஏற்படுறது. நரசிம்மனை உபாசிப்பவனுக்கு சகல சம்பத்தும் ஏற்படுறது. விசேஷமாக உடம்புலையும் மனசுலையும் தைரியம், பராக்கிரமம், சக்தி, புத்தி, நல்ல அறிவு இதெல்லாம் ஏற்படுறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. இந்த சமயம் நமது பாரத தேசம் எப்படி இருக்கு அப்படின்னா எங்க பார்த்தாலும் ஒரே போர் முரசு கொட்டப்படுறது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வேர்ல்டு வார் நடந்திருக்கு, முதல் உலகப்போர், இரண்டாவது உலகப்போர் அப்படின்லாம் படிச்சிருக்கோம் சோசியல்ல. ஆனால் நமது பாரத தேசத்துல இப்போ எங்க பார்த்தாலும் ஒரே போர் முரசு கொட்டப்படுறது அப்படின்னு தான் சொல்லணும். காஷ்மீரத்திலையும் வங்கதேசங்கள்லையும் நம்ம சனாதன தர்மத்தை அவலம்பிச்சு இருக்கக்கூடிய சனாதன தர்மிகளுக்கு ரொம்ப ஒரு பயமானது ஏற்பட்டிருக்கு. பல அந்நிய தேசத்து காரால் ஒரு இந்த தர்மத்தை, வைதிகமான தர்மத்தை இடைஞ்சல் பண்ணணும். முக்கியமாக இந்த ஹிந்துத்துவம், ஹிந்துஸ் அப்படின்னு இருக்காலே இதை நம்ம இடைஞ்சல் பண்ணணும் அப்படின்னு அவ ஒரு சங்கல்பம் பண்ணிண்டு பல காரியங்கள் நடக்கிறது. சமீபத்துல ரொம்ப நம்மளுக்கு வேதனை கொடுக்கக்கூடியதான பல காரியங்கள் நடந்திருக்கு, சம்பவங்கள். இப்படி அதனால கஷ்டத்தை அடைந்தவர்கள் அவர்களுக்கு ஒரு ரக்ஷணம் தேவை.
நமக்கும் பாதுகாப்பு தேவை. பாரத தேசத்துல இருக்கக்கூடியதான நம்ம அனைவருக்கும் பாதுகாப்பு தேவை. சத்ரு சைன்யங்களை அடிக்கிறதுக்கு, சத்ருக்கள் நம்ம மேல போர் தொடுத்தா அவளை அடிக்கிறதுக்கு, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு பலம் தேவை. நமது சோல்ஜர்ஸுக்கு எல்லாருக்கும் பலம் தேவை, நல்ல புத்தி கூர்மை தேவை, மனசுல தைரியம் தேவை. நம்ம தேசத்துக்கு ராஜாவாக இருக்கக்கூடியதான ராஜா, ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடிய அவ எல்லாருக்கும், மினிஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவாளுக்கு எல்லாருக்கும் சரியான எண்ணம் சரியான சமயத்துல தோணணும், சரியான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு தைரியம் வரணும், முடிவு சரியாக அமையணும். இப்படி இது எல்லாத்துக்கும் பகவத் அனுகிரகம் இருந்தாதான் நடக்கும். எல்லாமே எல்லாத்துக்கும் பகவத் அனுகிரகம் ரொம்ப தேவையாக இருக்கு. இந்த சமயத்துல நாம் அவசியம் நரசிம்மரை உபாசனம் பண்ணணும். எல்லாரும் ஒவ்வொரு மனுஷனும் நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணணும். எல்லாருக்கும் தைரியத்தையும் சக்தியையும் சத்ருக்கள் கிட்டேந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கிறதுக்கு வேண்டியதான உபாயங்களையும் சத்ருக்களுக்கு இடைஞ்சலையும் அவளுடைய புத்தியை மாத்தி விட்டுருவான் பகவான் நரசிம்மன் மூர்த்தி. என்ன பண்ணுவார்னா, சத்ருக்கள் நம்மளை ஹிம்சிக்கணும்னு நினைக்கிற சத்ருக்களுக்கு கூட அவளோட புத்தியில போய் மாத்தி விட்டு அவளையும் சரியான பாதையில போகும்படி பண்ற அளவுக்கு சக்தி பகவான் நரசிம்மனுக்கு இருக்கு. அவன் நினைச்சா என்ன வேணா முடியும். நம்மளை அடிக்கக்கூடியதான சத்ருக்களை நாசம் பண்றதுக்கும் பகவத் அனுகிரகம், நரசிம்மனுடைய அனுகிரகமானது ரொம்ப தேவைப்படுறது. 11ஆம் தேதி மே மாதம் 2025 narasimha Jayanti, வைசாக சுக்ல சதுர்தசி. நாராயணன் பக்தானுகிரகம் பண்றதுக்காக நரசிம்மராக அவதாரம் பண்ணார். திருஷ்யத்தே அப்படின்ட்டான் பிரஹ்லாதன். ஹிரண்யகசிபு கேட்கறான், ஒரு தூணை பார்த்து இந்த தூண்ல இருக்கானா உன்னுடைய நாராயணன் அப்படிங்கிறான். எல்லா இடத்துலையும் இருக்கான் நாராயணன் அப்படின்னு சொன்னான் பிரஹ்லாதன் முதல்ல. ஹிரண்யகசிபு பார்த்தா இந்த தூண்குள்ள இருக்கானாடா உன்னுடைய நாராயணன், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னா. அவசியம் இருக்கான், இந்த தூண்ல இருக்கான்னா பிரஹ்லாதன். எனக்கு கண்ணுக்கு தெரியறானே அப்படின்னா பிரஹ்லாதன். அவனுடைய வாக்கியத்தை சத்தியமாக பண்ணணும்.
அப்படின்னு பகவான் அவதாரம் பண்றார். முதல்ல என்ன சொல்லிவிட்டான் பிரகலாதன்? எல்லா இடத்துலையும் இருக்கான் நாராயணன் அப்படின்னு சொல்லிவிட்டான். வாஸ்தவம் அது சத்தியம். பகவான் இல்லாத இடம்னு ஒண்ணு உண்டா? பக்தனுக்கு ஒரு இடைஞ்சல் வருது அப்படின்னா தத்க்ஷணத்துல காப்பாத்துவான் பகவான், அவனை அனுகிரகம் பண்ணுவான் பகவான். எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொன்னான் பிரகலாதன். இந்த பாகவதத்துல சொல்றச்ச ஏததகிலம் நரசிம்ம கர்ப்பம் அப்படிங்கிறார். இந்த ஜகத்து முழுக்க நரசிம்மனாக இருந்தானாம். எல்லா இடத்துலையும் நரசிம்மன். சுவாமி என்ன பண்ணிவிட்டான், இந்த நரசிம்ம ரூபத்தை எடுத்துண்டு அவதாரம் பண்ணணும்னு அவனுக்கு சங்கல்பம். நரசிம்ம ரூபத்தை எடுத்துண்டு ஜகத்து முழுக்க வியாபிச்சுட்டானா, எல்லா இடத்துலையும் உள்ள போய் பூந்துட்டானாம். ஏன்னா இந்த குழந்தை எங்க காமிப்பான்னு தெரியாது இல்லையா? இந்த ஹிரண்யகசிபு எந்த தூணை காமிப்பானா, துரும்ப காமிச்சு கேட்பானா, எதை பார்த்து கேட்பான்னு தெரியாது. அப்படிங்கிறதுனால உலகம் முழுவதும் நரசிம்ம மயமாக எல்லா இடத்துலையும் நரசிம்மர் கர்ப்பவாசம் பண்ண ஆரம்பிச்சுட்டாராங்க. நரசிம்ம கர்ப்பம் ஏததகிலம் நரசிம்ம கர்ப்பங்கிறார். அப்படி நரசிம்ம சுவாமி எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருந்தார். திருஷ்யத்தேன்னு நாம இந்த தூணை பார்த்து கேட்டான், இங்க இருக்கானா நாராயணன், கண்ணுக்கு தெரியறாரேன்னா கதையை வச்சு அடிச்சார். அங்கிருந்து தூணை பொளந்துண்டு நரசிம்மர் ஆவிர்பாவம் அவதாரம் பண்ணி ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் பண்ணி உக்ர நரசிம்மராக இருக்க பிரகலாத சுவாமி ஸ்தோத்திரம் பண்றார். ஸ்தோத்திரம் பண்ணா சுவாமி சாந்தத்தை அடைஞ்சு லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி கொடுக்கிறார். இந்த சமயத்துல நாம் அனைவரும் நரசிம்மரை ஸ்தோத்திரம் பண்ணணும், அவரை பூஜை பண்ணணும், நரசிம்மர் கோவிலுக்கு போய் நரசிம்மரை உபாசனம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும். வீட்டுல நரசிம்மர் படத்தை வச்சு அதுக்கு ரெண்டு துளசியை போட்டு நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணணும். நமது காஞ்சி காமகோடி பீட்டாதிபாலாக இருக்கக்கூடியதான ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பெரியவா இந்த சமயத்துல நம்ம அந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடியதான அனைவருக்கும் ஒரு ரக்ஷ தேவை அப்படிங்கிறதுனால லக்ஷ்மி நரசிம்ம கருணாரச ஸ்தோத்திரம் அல்லது லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம், இப்படி ரெண்டு பெயர் இருக்கு ஒரு ஸ்தோத்திரத்துக்கு. இந்த ஸ்தோத்திரமானது நரசிம்மரை குறித்து சங்கர பகவத்பாதாளால் இயற்றப்பட்டதான ஸ்தோத்திரம். இது ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை அவசியம் எல்லாரும் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
பெரிவாளுடைய ஒரு ஆக்ஞையின் பிரகாரம் அந்த லக்ஷ்மி narasimha jayanthi அன்னைக்கு அவசியம் சாயங்காலம், நரசிம்ஹா அவதாரம் எப்பன்னா சாயங்காலத்துல பகலும் இரவும் கூடும் சமயத்துல அவதாரம். அந்த சமயத்துல சூரிய அஸ்தமன சமயத்துல சுத்தாளாக இருந்துண்டு இந்த லக்ஷ்மி நரசிம்ம கருணாரச ஸ்தோத்திரம் அல்லது கராவலம்ப ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடியதான இந்த ஸ்தோத்திரத்தை நாம் எல்லாம் பாராயணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அவரவர்கள் வீட்டிலேயே பாராயணம் பண்ணலாம். எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இப்படி பாராயணம் பண்ணினா ரொம்ப ஒசத்தி. லக்ஷ்மி நரசிம்மரை பூஜை பண்ணணும், அவரை ஸ்மரிக்கணும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யுன் நமாம்யஹம். மிருத்யுவுக்கே மிருத்யு அவர், காலனுக்கு காலன் அவர். ரொம்ப அனுகிரகமூர்த்தி நரசிம்மமூர்த்தி. நரசிம்மரை உபாசிக்கிறவாளுக்கு எல்லாமே ஸ்புரிக்கும். எதுதான் ஸ்புரிக்காது? ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு, எத்தனையோ இடத்துல பாகவத உபன்யாசங்கள் நடக்கிறது, நம்ம கேட்கறோம். எப்படி கேட்கறோம்? எதனால உபன்யாசம் பண்ண முடியறதுன்னா இந்த பாகவதத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சாதானே உபன்யாசம் பண்ண முடியும், அதை எடுத்து சொல்ல முடியும், சொற்பொழிவு ஆற்ற முடியும். இந்த பாகவதத்துக்கு வியாக்கியானம் பண்ணவர் ஸ்ரீதர சுவாமின்னு பேரு. அந்த ஸ்ரீதரர் நரசிம்மனுடைய உபாசகர், நரசிம்மனை உபாசிக்கக்கூடியதான ஒரு வியக்தியாக இருந்தார் ஸ்ரீதர சுவாமிங்கிறவர். இந்த பாகவதத்தினுடைய அர்த்தம் யாருக்குடா தெரியும், அதனுடைய தாத்பரியார்த்தம் யாருக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. வியாசோ வேத்தி, வியாசர் தான் சுகருக்கு உபதேசம் பண்ணார் அப்படிங்கிறதுனால வியாச பகவானுக்கு முழுவதும் தெரியும். சுகோ வேத்தி, வியாசர்கிட்டேருந்து கத்துண்டதான சுகருக்கும் நன்றாக தெரியும். வியாசோ வேத்தி சுகோ வேத்தி ராஜா வேத்தி வா நவா. ராஜா யாரு? பரீட்சித்து. பரீட்சித்துக்கு தானே சுகபிரம்மம் உபதேசம் பண்ணார் சப்தாகமா பாகவதத்தை. அந்த பரீட்சித்து நன்றாக தெரிஞ்சின்றானா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, அதை நிச்சயமா சொல்ல முடியல. ஆனா ஒண்ணு எங்களுக்கு நிச்சயமா தெரியும், ஸ்ரீதர சகலம் வேத்தி. இந்த ஸ்ரீதர சுவாமி இருக்காரே பாகவதத்துக்கு வியாக்கியானம் பண்ணவர், அவர் அதனுடைய தாத்பரியார்த்தத்தை முழுவதும் தெரிஞ்சுருக்கார். என்ன காரணம்னார், எப்படி அவர் தெரிஞ்சுட்டார் அப்படின்னார், ஸ்ரீ நரசிம்ம பிரசாததா, லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகத்தினால. எந்த இடத்துலலாம் பாஷ்யம் பண்றச்ச சந்தேகம் வருமோ இப்ப என்ன பண்ணுவாரா ஸ்ரீதர சுவாமி, ஒரு க்ஷணம் நரசிம்மரை நினைச்சுப்பாராம். அப்ப கண்ணை மூடின்னு அவர் அப்படி தியானம் பண்றச்ச காது கிட்ட வந்து ஒரு நரசிம்மர் கர்ஜிப்பாராம்.
அந்த அர்த்தத்தை சொல்லுவாராம். ஒரு சிங்கம் வந்து கர்ஜிச்சு சொல்ற மாதிரி இருக்குமா, உடனே அதுக்கு வியாக்கியானம் பண்ணுவாராம். அப்படி நரசிம்மனுடைய ஒரு பிரசாதம் இருந்தது அப்படின்னா சகல வித்தியையும் ஸ்புரிக்கும், எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல கோல்டு மெடல்ல பாஸ் பண்ணலாம். புத்தி கூர்மையாக இருக்கும். சரியான சமயத்துல சரியான முடிவு எடுக்கிறதுக்கு வேண்டியதான சக்தி, புத்தி சக்தியும் மனோ வலிமையும் உடம்புல ஆரோக்கியமும் தைரியமும் சக்தியும் நம்மளுக்கு ஏற்படும். இது எல்லாருக்கும் ரொம்ப தேவை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஸ்திரீக்கும் ஒவ்வொரு புருஷனுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தேவையான ஒரு சம்பத்து இது. இது நரசிம்மரை உபாசிச்சா சித்திக்கும். தட்சிணாம்நாய ஸ்ருங்கேரி சாரதா பீடம், அதுல ஆச்சாரியாளாக திகழ்ந்தவர் நரசிம்ம பாரதி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா தபஸ்வி. பிரஹ்லாத வரதோ தேவோ யோ நரசிம்ம பரோஹரிஹி நிருசிம்ஹோபாசகம் நித்யம் தன் நரசிம்ம குரும் பஜே அப்படின்னு அவரை குறித்து சொல்லக்கூடியதான ஸ்லோகம். நரசிம்ஹோபாசகர் அவர். அதனாலதான் அவர் விருத்த நரசிம்ம பாரதி அப்படின்னு சொல்றது, உக்ர நரசிம்ம பாரதி அப்படின்லாம் அவளை சொல்றது. ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி அவர்களுடைய குரு உக்ர நரசிம்ம பாரதி, விருத்த நரசிம்ம பாரதி அப்படின்னு பெரிய நரசிம்மோபாசகாள் ஸ்ருங்கேரியில இருந்துண்டு அவர் நரசிம்மரை உபாசிச்சுட்டே இருப்பாராம். அன்ன ஆகாரமே எடுத்துக்க மாட்டாராம். இந்த பாகக்காய் தான் சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு ஒரு பாகக்காய், இதுதான் அவருக்கு ஆகாரமா. இப்படி நரசிம்மரை பல காலம் மந்திரத்தை சித்தி பண்ணி உபாசிச்சுட்டே இருப்பாராம். அவர்கிட்ட நரசிம்மர் பேசுவாராம். நரசிம்மம் சுவாமி நரசிம்மராக வந்து அவர்கிட்ட பேசுவாராம். அப்பேற்பட்ட மகா தபஸ்வி அவர் நரசிம்ம பாரதி அப்படின்னு. அதனாலதான் அங்க சிருங்கேரியில இருக்கக்கூடியதான வனம், அந்த பகுதிக்கு இன்றைய தினமும் நரசிம்மவனம் அப்படின்னே பேரு. நரசிம்மவனம்னு அந்த இடத்துலதான் அவர் இருந்து நரசிம்மரை உபாசிச்சதான ஸ்தலம். இன்றைய தினமும் அங்க போனா நம்ம பார்க்கலாம். நரசிம்மர் அங்க பிரத்யக்ஷம் அவருக்கு மகா தபஸ்வியாக இருந்து பல பேருக்கு அனுகிரகம் பண்ணதான ஒரு ஆச்சாரியால் உக்ர நரசிம்ம பாரதி அப்படின்னு கொஞ்சம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நரசிம்மர் பிரத்யக்ஷமாக இருக்கார். பேர்பட்ட மகான் அவருடைய ஒரு ஆராதனையும் சம்பவிக்கிறது. ஆச்சாரியாளுடைய ஆராதனை, நரசிம்ம பாரதி சுவாமிகளுடைய ஆராதனை 2025 மே மாதம் 28ஆம் தேதி அப்படி அவருடைய ஆராதனை மகோத்சவம் நரசிம்ம பாரதியையும் எல்லாரும் போய் தரிசனம் பண்ணணும், அவளை நமஸ்காரம் பண்ணணும். இன்றைய தினமும் அங்க அவருடைய அதிஷ்டானத்துல விபூதி பிரசாதம் கொடுக்கப்படுறது. இந்த விபூதியை சாப்பிட்டா சகல வியாதியும் போயிடும், இட்டுக்கணும். அதே மாதிரி அதிஷ்டானத்துல நரசிம்ம பாரதியினுடைய அதிஷ்டானத்துல அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தத்தை அபிஷேகம் நம்மளுக்கு அபிஷேகம் பண்ணி வைக்கிறான். யார் கேட்கறாளோ பிரார்த்தனை பண்றாளோ அவளுக்கு அதிஷ்டானத்துல அபிஷேகம் பண்ண ஜலத்தை எடுத்து இவாளுக்கு அபிஷேகம் பண்றா. இப்படி அபிஷேகம் பண்ணிண்டா சகல வியாதியும் போயிடுறது. ஏதோ வியாதி இருந்து நம்ம போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அபிஷேக தீர்த்தத்தை நம்மளுக்கு அவ அபிஷேகம் பண்ணி வைப்பான். இப்படி அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னா பித்து பைத்தியம் கூட தெளிஞ்சு போயிடுறது. பைத்தியம் பிடிச்சிருந்தா கூட, புத்தி பிரமம் ஏற்பட்டிருந்தா கூட அது சரியாயிடுறது. பிரத்யக்ஷமாக இன்னைக்கு நம்மளுக்கு தெரியறது நரசிம்மனுடைய அனுகிரகம். நரசிம்மரை உபாசனம் பண்ணி அப்படி பெரிய மகானாக திகழ்ந்த ஆச்சாரியாள் அவளையும் நாம் இந்த சமயத்துல வந்தனம் பண்ணணும். நமது பாரத தேசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய புண்ணிய பூமி. இந்த பூமியில எப்பொழுதும் தர்மங்கள் நடந்துட்டே இருக்கணும். நான் இங்க நடக்கிற தர்மம் எல்லா ஜகத்தை முழுக்க ரட்சிக்கிறது. புண்ணிய பூமி இல்லையா இது? இந்த பாரத பூமியில பண்ணக்கூடியதான ஒவ்வொரு தர்ம காரியங்களும் தானங்களும் பூஜைகளும் ஹோமங்களும் ஜபங்களும் எல்லாமே உலகம் முழுவதையும் காப்பாத்துறது. அவன் அமெரிக்கால இருக்கலாம், அட்லாண்டால இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், எந்த ஜாதியா வேணா இருக்கலாம், மனுஷனா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பட்சிகளா இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், எல்லாரையும் ரட்சணம் பண்றது தர்மம். நம்ம பாரத தேசத்துல நாம் பண்ணக்கூடியதான தர்மம் எல்லாருக்கும் ஒரு ரட்சைய கொடுக்கறது. நம்ம பாரத தேசத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கு. நம்மளால முடிஞ்சதை நாம் பண்ணணும். எல்லாராலும் அங்க எல்லையில போய் நின்னுண்டு போர் பண்ண முடியாது இல்லையா? எல்லாரும் ஆர்மியில போய் சேர முடியாது, எல்லாரும் போர் பண்ண முடியாது. நம்மளால என்ன பண்ண முடியுமோ நம்ம பாரத தேசத்துக்கான ஒரு நன்மையை, சேவையை, நம்மளால என்ன சேவை பண்ண முடியுமோ அதை நாம் அவசியம் பண்ணணும். எல்லாராலும் முடிஞ்ச ஒரு சேவை பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றது. பாரத தேசம் வைதிக சனாதன தர்மம் க்ஷேமமாக இருக்கணும், எந்த இடைஞ்சலும் வராம இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு ரட்சணை ஏற்படணும், ரட்சை ஏற்படணும் அப்படின்னு எல்லாராலையும் பிரார்த்திக்க முடியும் பகவான் கிட்ட. இந்த narasimha jayanthi இந்த சமயத்துல சம்பவிக்கிறது. பகவானுடைய அனுகிரகத்தினால இந்த சமயத்துல நரசிம்ம ஜெயந்தியும் சம்பவிக்கிறது. இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாம் எல்லாரும் உபயோகப்படுத்திண்டு பெரியவா சொன்ன ரீதியில எல்லாரும் ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணி பகவானை ஆராதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணி லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகத்தினால பாரத தேசத்துக்கு நாம் ஒரு ரட்சையை ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த பாரத தேச சேவையில நம்மை நாம் ஈடுபடுத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வார்த்தையை இங்கே நான் பூர்த்தி பண்றேன். இந்த லக்ஷ்மி நரசிம்ம கருணாரச ஸ்தோத்திரத்தை இப்போ நாம் பாராயணம் பண்றோம். இதை கேட்டு எல்லாரும் பாராயணம் பண்றதுக்கு முயற்சிக்கணும். கேட்கவாது கேட்கணும். பகவானை மனசுல நினச்சிண்டு இதை கேட்டாலே ரொம்ப புண்ணியம். நம்மளுக்கு சக்தி, மனசுல தைரியமும் உடம்புல சக்தியும் புத்தியில கூர்மையும் ஏற்படும். அவசியம் எல்லாரும் இதை சிரவணம் பண்ணணும், படனம் பண்ணணும் அப்படின்னு இங்க தெரிவிக்கிறோம். ஓம் ஸ்ரீமத்பயோநிதிநிகேதன சக்கரபாணே போகீந்திர போகமணிரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகீஷ சாஸ்வத சரண்ய பவாப்திபோத லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். பிரம்மேந்திர ருத்ரமருதர்க்க கிரீடகோட்டி சங்கட்டிதாங்கிரிகமலாமலகாந்திகாந்த லக்ஷ்மீலசத்குச்சசரோருஹராஜஹம்சா லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். சம்சாரதாவதஹனாதுரபீகரோரு ஜ்வாலாவலீபிரதிதக்ததனூருஹஸ்ய த்வத்பாதபத்மசரசீ சரணாகதஸ்ய லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். சம்சாரஜாலபதிதஸ்ய ஜகன்னிவாச சர்வேந்திரியார்த்தபடிஷார்த்தஜஷோபமஸ்ய प्रोत्खण्डितप्रचुरतालुकमस्तकस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्. संसारकूपमतिघोरमगाधमूलं सम्प्राप्य दुःखशतसर्पसमाकुलस्य दीनस्य देवकृपणापदमागतस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्. संसारभीकरकरीन्द्रकराभिघात निष्पिष्टमर्मवपुषः सकलार्तिनाश प्राणप्रयाणभवभीतिसमाकुलस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्. संसारसर्पघनवक्त्रभयोग्रतीव्र दंष्ट्राकरालविषदग्धविनष्टमूर्तेः नागारिवाहनसुधाब्धिनिवासशौरे लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्.
संसारवृक्षमघबीजमनन्तकर्मा शाखाशतं करणपत्रमनन्तपुष्पम् आरुह्य दुःखफलिनं पततो दयाळो लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। संसारसागरविशालकरालकाल नक्रग्रहग्रसननिग्रहविग्रहस्य व्यग्रस्य रागनिचयोर्मिनिपीडितस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। संसारसागरनिमज्जनमुह्यमानं दीनं विलोकय विभो करुणानिधे मां प्रह्लादखेदपरिहारकृतावतार लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। संसारघोरगहने चरतो मुरारे मारोग्रभीकरमृगप्रवरार्दितस्य आर्तस्य मत्सरनिदाघनिपीडितस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। बद्ध्वा गले यमभटाः बहुतर्जयन्तः कर्षन्ति यत्र भवपाशशतैर्युतं माम् एकाकिनं परवशं चकितं दयालो लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। लक्ष्मीपते कमलनाभसुरेश विष्णो वैकुण्ठकृष्णमधुसूदन पुष्कराक्षा ब्रह्मण्यकेशव जनार्दन वासुदेव देवेश देहि कृपणस्य करावलम्बम्। एकेन चक्रमपरेण करेण शङ्खम् अन्येन सिन्धुतनयाम् अवलम्ब्य तिष्ठन् वामेतरेण वरदाभयपद्मचिह्नं लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। अन्धस्य मे हृतविवेकमहाधनस्य चोरैः प्रभो बलिभिरिन्द्रियनामधेयैः मोहान्धकूपकुहरे विनिपातितस्य लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। प्रह्लाद नारद पराशर पुण्डरीकव्यासादिभागवत पुङ्गवहृन्निवास भक्तानुरक्तपरिपालन पारिजात लक्ष्मी नृसिंह मम देहि करावलम्बम्। लक्ष्मी नृसिंहचरणाब्जमधुव्रतेन स्तोत्रं कृतं शुभकरं भुवि शङ्करेण। ये तत्पठन्ति मनुजा हरिभक्तियुक्ताः ते यान्ति तत्पदसरोजमखण्डरूपम्।
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.